Sindhu Bhairavi new promo. Arumugam Bhairavi சொன்ன விஷயங்களை நினச்சி ரொம்ப கவலைப்படுறாங்க. ஒரு புருஷன் அப்படின்னு சொல்லக்கூட வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட அவளுக்கு மனசே இல்லைல்ல அப்படின்ட்டு ஆறுமுகம் கவலையோடு இருக்காங்க. நான் எல்லா இடத்துலையுமே வந்து பைரவியை நேசிக்கிறேன், ஆனால் பைரவி என்ன நேசிக்கிறாளான்னு கேட்டால் கொஞ்சம் கூட அவ என்னை நேசிக்கவே மாட்டேங்கிறா, எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்றாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, போக போக கண்டிப்பாக நான் பைரவியோடைய மனசில் இடம் பிடிச்சிருவேன்ட்டு. ஆனால் சீக்கிரமாக நான் பைரவியோடைய மனசை மாற்றணும், நான் அவ கூட சந்தோஷமாக வாழணும், அதுதான் என்னுடைய ஆசையும் கூடன்றாங்க. அது மட்டும் நிறைவேறிச்சேன்னா போதுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. பைரவி இருந்துட்டு என்ன இருந்தாலையும் ஆறுமுகம் எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கான், ஆனால் வந்து நம்ம ஃப்ரெண்டுங்கிட்ட அவன் தான் என்னுடைய புருஷன் அப்படின்னு சொல்லாதே போயிட்டனே அப்படின்ற மாதிரி வந்து பைரவியை வந்து ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இவன் தான் என் புருஷன்னு சொன்னால் ஃப்ரெண்டுங்க என்ன போயும் போய் இப்படிப்பட்டவனை கல்யாணம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுவாங்க அப்படின்ற மாதிரி தான் பைரவி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஆறுமுகம் இங்கே ரொம்ப கவலையோடு இருக்காங்க. ஏன்னா பைரவி பண்ண விஷயத்த அது ஆறுமுகத்தால் ஏற்றுக்க முடியல, அது அவங்களுக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அதுலேருந்து வெளியே வர முடியாமல் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்ககிட்ட பேசணுன்ற மாதிரி பைரவி சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு ஆறுமுகம் கேட்குறாங்க. சொல்லு பைரவி, இல்லை என் ஃப்ரெண்டுங்க உன் ஹஸ்பண்ட் எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்கும் போது நான் எந்த ஒரு பதிலும் சொல்ல, உன்னை கார் டிரைவராக அவங்க நினச்சிட்டாங்க, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல பைரவி, என்ன இருந்தாலும் நீ அதிகமாக வந்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஈக்குவலாக இருக்க, நான் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கம்மி இல்லை, அதனால தான் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.